நமஸ்தே. ஸ்ரீ பரஞ்சோதி அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ பரஞ்சோதி கல்கியின் அற்புதம். இது இந்தியாவின் வாரங்கல் ஹனமகொண்டாவைச் சேர்ந்த நாராயணா. ஒரு நாள் திடீரென்று எனக்கு ரத்தம் கலந்த மலம் திரவமாக வெளியேற ஆரம்பித்தது. என் மனைவி ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவானை தன் இதயத்தாலும் ஆன்மாவாலும் நேசிக்கின்றாள், அதீதமாக நம்புகிறாள். அவள் எனக்காக ஸ்ரீ அம்மா பகவானிடம் பிரார்த்தித்தாள். மற்றவர்களையும் எனக்காக பிரார்த்தனை செய்ய வைத்தாள். ஸ்ரீ அம்மா பகவான் அருள் இல்லாவிட்டால் நான் உயிருடன் இருந்திருக்க மாட்டேன். ஒரு அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக செய்யப்பட்டது. ஆனால் இதற்கு பிறகு அஜீரணத்தால் நான் மிகவும் அவதிப்பட்டேன். பிறகு என் மனைவி எனக்கு மூல மந்திரம் சொல்ல கற்றுக் கொடுத்து தீட்சை கொடுத்தாள். நான் உறங்கும்போது அதிகாலை 2 மணிக்கு ஸ்ரீ அம்மா பகவான் எனக்கு தீட்சை கொடுப்பதை கனவில் கண்டேன். அதிகாலை 4 மணிக்கு என் செரிமான பிரச்சனை அற்புதமாக குணமடைந்தது. நன்றி அன்பான ஆரோக்கிய பிரதாத்தா ஸ்ரீ பரஞ்சோதி பகவதி பகவான்.